தளபதி அவர்களின் மக்கள் சந்திப்பு கூட்டம் வேலூரில் விரைவில் நடைபெறுகிறது. அதற்கான தேதியை காவல்துறை கண்காணிப்பு ஐயா அவர்களிடம் முறையான கடிதம் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். 23ஆம் தேதி அதுக்கான கேட்டிருக்கோம். விரைவில் அவங்க பார்த்து சொல்லுறேன்னு நிற்கிறாங்க. அதுக்கான ஏற்பாடு போயிட்டு இருக்குது சார். Thank you.
எந்த இடம் சார்?
நிபந்தனைகள் எந்த இடம் நீங்க ஒண்ணு சொல்ல, அவங்க ஏதாச்சும் நிபந்தனை
இல்லை, நிபந்தனைலாம் இல்லை. நாங்கள் 5 இடம் காமிச்சோம். அதில் ஏற்கனவே நாங்கள் கொடுத்துறத அதை ஓகே பண்ணியிருக்காங்க. விரைவில் அதுக்கான கண்டிஷன்லாம் அதை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். மக்கள் சந்திப்புக்கு வர மக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் மக்கள் மருத்துவமனையிலேருந்து டாய்லெட் வசதி, தண்ணீர் வசதி எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்கோம். அதனால் வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடக்கும். அது முழு காவல்துறை ஐயா அவர்கள் நல்லபடியாக பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அந்த தேதி கேட்டிருக்கோம் 23. விரைவில் அது தலைமை அறிவிக்கும் சார்.
எந்த இடம் சார்?
அகரஞ்சேரி.
சொன்னீங்க சார், மருத்துவ வசதி குடிநீர் வசதி அந்த மாதிரி வேற என்ன ஃபெசிலிட்டி சொல்றீங்க?
பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 50 டாக்டர் சார், 100 செவிலியர்ஸ், ஒரு மினி மருத்துவமனையை அந்த இடத்துல நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி 10 ஆம்புலன்ஸு, சரிங்களா, மக்கள் வாலண்டியர்ஸு, அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம கட்சி தொண்டர்களே மக்கள் பாதுகாப்பாக வந்து கூட்டின்னு போகிற அளவுக்கு நாங்கள் அது ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
சார், மேற்கூரை, உணவு.
இல்லை, நம்ம காலைல நார்மலாக பார்த்தீங்கன்னாக்கா அந்த டைமிங்லாம் தலைமை தான் அறிவிக்கும், சரிங்களா. முடிஞ்ச அளவுக்கு அது தலைவர் பொதுச்செயலாளர் சொல்லுவாருங்க.
சார்,
இல்லை, இந்த வெயில் காலம், வெயில் நேரத்தில் வந்து
இல்லை, வெயில் ஆரம்பிச்சிருக்கு.
அதுக்கு எதாவது
அந்த மாதிரி
ஈவினிங் மாதிரி நடத்துற மாதிரி வாய்ப்பு
மாற்றங்கள் பண்ணி.
அதுக்கு தான் அதுக்காக பேசியிருக்கோம்.
இருக்குமா?
தலைமை பொதுச்செயலாளர் அறிவிப்பு.
நாற்காலிகள் எல்லாம் போட வாய்ப்பு
நாற்காலியும் தெரியாது, பட் அதுக்கான டைமிங்கு எப்படின்னு பொதுச்செயலாளர் அறிவிப்பார். 23 தேதிக்கு கன்ஃபார்ம்ன்ற மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஏற்கனவே நாங்கள் ஒரு 25 டேட்டாக்கு கொடுத்துருக்கோம். அது விரைவில் வந்து நம்ம எஸ்பி சார் அவர்கள் பார்த்துட்டு நான் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நல்ல அவங்க எப்படி கேட்குறாங்களோ அவங்க முழு சம்மதத்தோடு அவங்க கேர் கண்டிஷனை நாங்கள் சிறப்பாக பண்ணி கொடுப்போம். மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத வரைக்கும் நாங்கள் எங்கள் தொண்டர்களே எங்கள் நிர்வாகிகள் முன்னின்று அது வழிநடத்தி பண்ணுவோம். அதில் எந்த ஒரு மாற்றம் கிடையாது.
எவ்வளோ பேர் வர மாதிரி எவ்வளோ வருது
எக்ஸ்பெக்டேஷன் க்ரௌட்
மக்கள் சந்திப்பு உங்களுக்கே தெரியும்.
இல்லை, நீங்க யூஸ்வலா பாஸ் கொடுக்குறீங்க, அந்த மாதிரி உங்களுக்கு கணக்கு வச்சிருக்கீங்க இவ்வளோ பேருக்கு நம்ம QR code கொடுக்க போறோம்
தலைமை
எதிர்பார்க்குறோம், எவ்வளோ மக்கள் வருவாங்க?
அந்த மாதிரி.
நாங்கள் ஒரு ஒரு அப்சர்மெண்ட்டாக ஒரு எங்களுக்கு ஒரு 5 தொகுதி, ஒரு தொகுதி 5000 மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கிறோம்.
அந்த இடம் எவ்வளோ கெப்பாசிட்டி சார்?
அதுதான் அது மக்கள் சந்திப்பு, இந்த ரசிகர் எல்லாமே வருவாங்க. இதுதான் இரு விஷயம்.
சார், அவரை பார்க்க நிறைய பேர் வருவாங்க. ஆனால் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் அனுமதி வச்சிருந்தா அவங்களுக்கு பாதுகாப்பு, மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கும்.
ஆ சார். இல்லை, அது மக்களுக்கு பாதுகாப்பு பண்ணுற அளவுக்கு தான் நாங்கள் எல்லாமே எங்கள் நிர்வாகிகளே முன்னின்று செய்கிறோம், சரிங்களா. 33 ஏக்கர் அது. அதில் வந்து பிரம்மாண்டமாக எந்த ஒரு மக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் பக்காவாக ஒரு ஒரு 32 பேரிகார்டு மாரி போட்டிருக்கோம். ஒரு ஒரு பேரிகார்ட்லேயும் ஒரு சிந்தட்டிக் டேங்கை வச்சு அதில் தண்ணி கொடுத்து 1 லட்சம் தண்ணீர் பாட்டில் மக்களுக்கு தேவையானது அடிப்படை வசதி எல்லாமே மருத்துவ முகாம் வந்து டாய்லெட் வசதி வந்து அதாவது இது முக்கியமானாக்கா வயதானவர்கள், பெரியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணி யாரும் வர வேண்டாம். இதுதான் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். இந்த நிகழ்வு வந்து சிறப்பாக முடிக்கணும்னு நாங்கள் முழு மனதோடு இருக்கோம். காவல்துறை அனுமதியோடு இது நடக்கும்.
எத்தனை கார்,
பணிகள் எவ்வளோ அளவுக்கு முடிஞ்சிருக்கு சார்? இந்த
பணிகளுக்கான வேலை நடந்து ப்ராசஸ் போயிட்டு இருக்குது சார்.
எவ்வளோ முடிஞ்சிருக்கு சார்?
இல்லை, அது போயிட்டு இருக்கு. விரைவில் அது நல்லபடியாக முடிஞ்சிடும் சார். எங்களுக்கான அந்த உத்தரவு கொடுக்குறதுன்னு சொல்லியிருக்காரு, வந்துடும் சார்.
எவ்வளோ பார்க்கிங், எவ்வளோ கார் நிற்கிற மாதிரி?
பார்க்கிங் பார்த்தீங்கன்னா ஒரு 20 ஏக்கரில் பார்க்கிங் பண்ணிருக்கோம் சார். 6 இடத்துல பண்ணியிருக்கோம். அதில் அடிஷ்னலாக ஒரு 4 இடமும் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கோம். அதனால் வரவங்களுக்கு அந்தந்த ஜோனில் தனித்தனியாக பிரித்து விட்ருவோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வேலூர்லேருந்து வரவங்களுக்கு அணைக்கட்டு பார்க்கிங் ஒரு பக்கம், ஒரு பக்கம் பள்ளிக்கொண்டா பார்க்கிங், இந்த ஆம்பூர்லேருந்து வரவங்களுக்கு கந்தநேரி சைட்லேருந்து அந்தந்த பிரித்து விட்ருவோம். குடியாத்துலேருந்து வரவங்களுக்கு அகரஞ்சேரி அந்த ஸ்பாட்டு பிரித்து விட்ருவோம். ஒரு 6 பார்ட்டை பிரித்து விட்டுருக்கோம் சார். அதனால் வரவங்க அந்தந்த இதுவில் பார்க்கிங்கில் வண்டி விட்டு அவங்க வாக்குப்பெல்லாம் வந்துடுவாங்க சார்.
அதான் இந்த முறையும் அந்த கியூஆர் வசதி இருக்குமா?
அது தலைமை சொல்லுவாங்க சார், தலைமை சொல்லுவாங்க. மக்கள் சந்திப்பு 5 தொகுதிக்கான இந்த நிகழ்வு சார்.
நிறைய ஆம்பூர்.
அதில் அவங்களும் வருவாங்க சார். அதுவும் கொஞ்சம் கலந்து வரும். அதனால் வந்து ஒரு தொகுதிக்கு 5000 பண்ணியிருக்கோம். சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 25,000 பேர்.
ஒரு கெப்பாசிட்டி 1 லட்சம் பேர்.
ஆனால் நிபந்தனைகள் இது வரைக்கும் கொடுக்கல.
அது கண்டிஷன் கொடுக்குறேன்ட்டாரு. நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம். அவங்க எது எது கேட்குறாங்களோ அதை நாங்கள் அதை கரெக்டாக அது பண்ணி கொடுத்து நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. இந்த நிகழ்ச்சி முதல் தளபதி அவர்கள் கட்சி பொறுப்பேற்று முதல் முறையாக இந்த வேலூர் மண்ணில் கால வைக்கிறாரு. இந்த வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். ஏன்னா பொதுவாக சொல்லுவாங்க, இந்த வேலூர் கோட்டையில் கால் வைக்கிற எல்லா தலைவருமே ஜார்ஜ் கோட்டையில் முதல்வர் ஆவாங்க. அதில் எந்த மாற்றம் கிடையாது. தலைவர் இந்த மண்ணில் காலை வச்சுட்டு போயிட்டு வெற்றிக்கு அறிவுரை. வேலூர்னா வெற்றி தான், தளபதி பேருக்கு வெற்றி தான். நன்றி, thank you.
வாகனத்தில் நின்று தான் பேசுகிறாரா சார்?
அதே சார், அதே தான் சார்.
தேதி மாற்றம் ஏதாச்சும்?
இல்லை, 23 கன்ஃபார்ம் சார்.
வாய்ப்பே இல்லை.
அதுக்கான ப்ராசஸ் போயின்னு சார் எஸ்பி சாரும் சொல்கிறேன்ட்டாரு. சரிங்களா?
ஆனால் நேரம் தான் தெரியல சார். காலையில் மதியமாக
நேரம், அதான் நேரமும் அது தலைமை அறிவிக்கும் சார்.
இவர் எப்படி சார் வருது? பை ரோடா இல்லை?
பை ரோடு தான் சார், பை ரோடு தான், எந்த மாற்றம் இல்லை. ஆன் the வே சென்னையிலேருந்து வர்றாரு சார். Thank you sir.
அந்த Bike முன்னாடி கொண்டு போகிற அந்த இதுவெல்லாம் ஊர்வலம் மாதிரி போகிறது அந்த மாதிரி ரோடு ஷோ.
நாங்கள் அது எல்லாமே ஒரு மீட்டிங் மாரி அரேஞ்ச் பண்ணி யாரும் வந்து தளபதி காருக்கு முன்னாடி யாரும் வந்து தேவையில்லாத பண்ண வேணாம். நம்மளை பார்க்க தான் தளபதி வர்றாரு. அவருக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் மக்களுக்கு எந்த ஒரு இடையூறு இல்லாமல் தான் நாங்கள் அதை பார்க்குறோம். அதை ஒரு மீட்டிங் போட்டு உடனே அதை அனௌன்ஸ் பண்ணி யாரும் அது மாதிரி பண்ணாதீங்க, தளபதி வந்து போகிறோம், மக்களுக்கும் யாருக்கும் எந்த ஒரு டிஸ்டர்ப் இல்லாத அளவுக்கு நாங்கள் இந்த வேலூர் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக முடிக்கணும்னு நாங்கள் முழு மனதோடு இருக்கோம்.
ரோட் ஷோக்கு அனுமதி.
இல்லை, எப்பயுமே இல்லையே சார், எப்பயுமே இல்லை. அது தளபதி தான் சார் முடிவு. அதனால் இது சிறப்பாக முடிக்கிறன்ற ஒரு தைரியத்தோடு இருக்கும். அது எஸ்பி சார் உத்தரவோடு நடக்கும் sir. Thank you sir.
Thank you, thank you.